சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் இருபதாவது விருத்தம். நெஞ்சோடு புலம்பலோட இருபதாவது விருத்தம் பாடிக்கிட்டு இருக்கோம் இல்லையாம்மா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப அற்புதமா இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கோம். இப்போ நெஞ்சு அப்படின்னா நமக்கு என்ன தோணும்? மனம், இருதயம், அப்படிதானம்மா?
ஆமாங்கய்யா.
அப்போ நாம சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் குருவை வணங்க. இந்த நெஞ்சோடு புலம்பல் எதை நோக்கி சொல்லுது? குருவை வணங்க. நெஞ்சே தரிகிட்டு ஓடும் நெஞ்சே அப்படின்னு அந்த குருவை வணங்குவதற்கு நெஞ்சுக்கு புத்தி சொல்லி கொடுக்குது.
ஆமா.
அப்ப நெஞ்சுக்கு சொன்னா நெஞ்சு கேட்குமாமா? அல்லது மனம் கேட்குமா? மனம் உடனே கேட்டுருமா?
ஆமாங்கய்யா, கேட்காதுதான்.
கேட்காது. அப்ப என்ன பண்ணணும்? அதுக்கு மனதுக்கு மீண்டும் மீண்டும் இந்த நெஞ்சோடு புலம்பலை சொல்லி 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 கொடுத்து மனதிற்கு பழக்கத்தை உண்டாக்கி கொடுக்கணும். அதனால தான் நம்ம கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பழக்க வழக்கம், பழக்க வழக்கம்.
பழக பழக. ம்.
அந்த பழக்கமே மனசுக்கு வழக்கமா மாறி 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 அந்த குரு பக்தி ஏற்படும். இப்ப இங்க இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இப்ப பழகி பழகி மனம் ஒரு இடத்துல திரும்பி ஒடுங்கி போயிடுமேமா, அது ஒடுக்கமாகாதா? அந்த ஒடுக்கத்தையும் ஆணவத்தையும் போதிக்கிறதா இந்த சூரிய கீர்த்தனைகளுடைய நோக்கமா இருக்கும்?
ஆமா, ஒரு சந்தேகம் வருந்தாங்கய்யா.
வருமா?
ம்.
அப்போ ஒடுக்கத்தை போதிப்பது சூரிய கீர்த்தனைகளுடைய நோக்கம் அல்ல.
நோக்கம் அல்ல.
அப்ப இந்த நெஞ்சோடு புலம்பல் என்ன சொல்லி தருது நமக்கு அப்படின்னா, நீ எந்த இடத்தில் ஒடுங்குகின்றாயோ அந்த இடத்தில் இருந்து ஓங்குவதற்கான சூத்திரம் ஆரம்பமாகும். அப்ப எது ஒடுக்கம், எது ஓங்குதல், அதாவது எதுவரை ஒடுக்கம், எதிலிருந்து ஓங்குதல் என்ற ஞான ரகசியம்தான் சூரிய கீர்த்தனையினுடைய மகா சூக்ஷமம். அதை நம்ம செல்போன்லயோ இல்லை நேரில் பார்க்குறப்போ சொல்ல முடியுமாம்மா?
சொல்ல முடியாது.
அதுக்குன்னு ஒரு நல்ல வகுப்பு எடுத்து, அப்போ ஒடுக்கம் எதுவரை ஒடுக்கம், எதிலிருந்து ஓங்குதல். நம்ம நிறைய இந்த பழமொழிகள் நிறைய கேட்டிருப்போம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்.
செந்தமிழும் நாப்பழ
அப்போ நம்ம பழகி பழகி ஒண்ணுக்குள்ள ஒடுங்கி போயிடும். அந்த ஒடுக்கம்தான் நமக்கு ஆணவ மலமாக தலை மேல ஏறி நிற்குது. அந்த ஒடுக்கத்தை வேர் அறுத்து எதுவரை ஒடுக்கம், எதிலிருந்து ஓங்குதல். இது ஒரு அற்புதமான சூத்திரம் இருக்கு. எதை நாம் கற்றுக்கொள்ளுகிறோமோ கற்றுக்கொண்டதிலிருந்து எப்படி நம்மை கழற்றிக் கொள்வது, கற்றலும் கழற்றலும் என்ற ஒரு அற்புதமான சூத்திரம் தான் ஓங்குதலுக்கான ஞான ரகசியம்.
கற்றலும் கழற்றலும்.
அப்போ நெஞ்சம்னா நமக்கு தெரிஞ்சது மனம், மனம் கடந்தது இதயம், அதாவது இதயத்தை தமிழ்ல இருதயம்னு சொல்வோம். இருதயம் கடந்தது ஈருதயம், ஈருதயம் கடந்தது களிம்பு அணுகாத கனல், கனல் அப்படிங்கிற ஜோதி, அந்த ஜோதியை கடந்தது நாதம் என்று சொல்லக்கூடிய ஓசை, அந்த நாதத்தை கடந்தது நாதமற்ற நாதமான மென் அதிர்வான ஆதிஸ்ருதி.
ஆதி
அற்புதம். இது வரைக்கும் வந்திருக்கீங்க இல்லையா? இந்த ஆதிஸ்ருதி என்ற விசுவாச தளபதி அழைத்து செல்லும் இடம் எது? மகாஸ்ரீ இருப்பு எனும் அற்புதமான நிலை. அந்த மகாஸ்ரீ இருப்புன்னா என்ன அப்படின்னா காலாதீதம் என்று சொல்லக்கூடிய காலம். அப்ப நெஞ்சம்னா என்ன? காலம். நெஞ்சம்னா மனம், இருதயம்னு ஒடுங்காமல் நெஞ்சம்னா காலம் என்று எல்லைக்கு வருவதற்கு பெயர்தான் ஓங்குதல். இந்த அற்புதத்தை இந்த உலகத்துக்கு சொல்றது தான் இந்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரத்தினுடைய நோக்கம். நாம் அதுக்காக தானமா ஓதிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
இந்த உலக ஒளிமையத்தினுடைய நோக்கம் என்ன? எதுவரை ஒடுக்கம், எதிலிருந்து ஓங்குதல், இல்லைங்களா?
இருந்து ஓங்குதல். ஆமாங்க ஐயா.
கற்றலும் கழற்றலும் என்ற சூத்திரத்தை மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துக்கு சொல்லிக் கொண்டே இருப்போம்.
கழற்றல்.
இப்போ நெஞ்சோடு புலம்பலுடைய இருபதாவது விருத்தத்தை ஓதி இன்றைய நாளை மிகுந்த மகிழ்ச்சியோடு நிறைவு செய்வோம். என்னம்மா?
சரிங்க ஐயா.
சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பலின் இருபதாவது விருத்தம். ஆழி சூழ் உலகம் யாவும்
ஆழி சூழ் உலகம் யாவும்
அரசரோடனைவர் தேவர்
அரசரோடு அனைவர் தேவர்
ஊழி சூழ் காலம் அறியா
ஊழி சூழ் காலம் அறியா
உண்மையாம் ஒளியை என்னுள்
உண்மையாம் ஒளியை என்னுள்
ஆழி சூழ் உலகம் யாவும்
ஆழி சூழ் உலகம் யாவும்
அரசரோடனைவர் தேவர்
அரசரோடனைவர் தேவர்
ஊழி சூழ் காலம் அறியா
ஊழி சூழ் காலம் அறியா
உண்மையாம் ஒளியை என்னுள்
உண்மையாம் ஒளியை என்னுள்
நாழிகை பொழுதில் காட்டி
நாழிகை பொழுதில் காட்டி
நலமிங்கு தந்த குருவை
நலமிங்கு தந்த குருவை
வாழிய என்றே வாழ்த்து
வாழிய என்றே வாழ்த்து
வாழ்த்துவாய் மேலும் நெஞ்சே.
வாழ்த்துவாய் மேலும் நெஞ்சே.
நலமிங்கு தந்த குருவை
நலமிங்கு தந்த குருவை
வாழிய என்றே வாழ்த்து.
வாழிய என்றே வாழ்த்து.
வாழ்த்துவாய் மேலும் நெஞ்சே.
வாழ்த்துவாய் மேலும் நெஞ்சே.
வணக்கம். நெஞ்சோடு புலம்பல். எது நெஞ்சம்? மனமா? இருதயமா? எதனோடு புலம்பல்? எதற்காக புலம்பல்? ஹனுமன் கிழித்துக் காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார். ஹனுமன் கிழித்துக் காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார். அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலே நெஞ்சோடு புலம்பல். நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் திறவுகோல். இரத்தமோடிணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் பித்தனுக்குதவாதந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் செம்பொருள் மயமாய் ஒளிரும் வித்தகப் பொருளே நெஞ்சம். வேறெதைச் சொல்வேன் மகனே? நெஞ்சம் கடந்தால் மனம், மனம் கடந்தால் இருதயம், இருதயம் கடந்தால் ஈருதயம், ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல், கனல் எனும் ஜோதி கடந்தால் நாதம், நாதம் கடந்தால் ஆதி ஸ்ருதி எனும் மென் அதிர்வு, அதிர்வு கடந்தால் மகாஸ்ரீ இருப்பு, இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை. காலமே நெஞ்சம். கடந்து கடந்து பயணிப்பதே ஓங்குதலுக்கான சூத்திரம். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல். நெஞ்சோடு புலம்பல்.
புலம்பலைத் தவிர வேறு என்ன கண்டாய் மகனே? வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள். வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள். எல்லாம் ஒடுக்கம், எல்லாம் ஆணவம். பக்தி, யோகம், ஞானம், தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது. பக்தி, யோகம், ஞானம், தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது. காரணம், உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை. தெரிந்தால் நிகழ்காலம் புரியும், ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிரும். அதுவரை நெஞ்சோடு புலம்பு மகனே, வேறு என்ன செய்வது? எல்லாம் புலம்பல்கள்தானே.